தென்மேற்கு பருவமழை கேரளாவிற்கு மழையையும் தமிழ்நாட்டிற்கு வறண்ட காற்றையும் மட்டுமே தரும் என ஓய்வு பெற்ற வானிலையாளர் பாலசுப்ரமணியன் தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தின் எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யும் என்பது குறித்து ஓய்வு பெற்ற வானிலையாளர் பாலசுப்ரமணியன் tamil janam செய்தி தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடலோர மாவட்டங்களிலும் தமிழக உள் மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என கூறினார். கோடை காற்று அதிக வலுவோடு இருப்பதால் சென்னையில் கடல் காற்று அதிக வெப்பத்தோடு வீசி வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் ஜூன் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் மாலை நேரங்களில் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
மேற்கு திசையிலிருந்து வீசுகின்ற அந்த கோடை காற்றின் காரணமாக தமிழ்நாட்டின் உள்பகுதிகளிலும் குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. இந்த காற்று நமக்கு சாதாரணமாக கடலிலிருந்து வீசுகின்ற அந்த சீ பிரீஸ் செட் ஆகிடும், 12 மணிக்கெல்லாம் செட் ஆகிடும். அப்படி செட் ஆகும்போது வெப்பநிலை ஏறாது. ஆனால் இந்த கோடை காற்று அதிக வலுவுள்ளதாக இருப்பதால் அந்த சீ பிரீஸ் 12 மணிக்கு செட் ஆக மாட்டேங்குது. அது சீ பிரீஸ் செட் ஆகிறதுக்கு 3 மணி, சில நாளைக்கு 4 மணிலாம் ஆகுது. அதனால தான் இப்போது வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. இது இன்னும் 2-3 நாட்களுக்கு நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம் 3, 4 தேதிகளில் மாலை நேர இடிமழை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பெய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாகத்தான் தெரிகிறது.
இந்தியா கூட்டணியில் அதிக இடங்களை பெறும் கட்சியே பிரதமர் யார் என்பதை முடிவு செய்யும் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணி பெரும்பான்மை பெறும் என்றும் பிரதமரை தேர்வு செய்ய 48 மணி நேரங்கள் கூட ஆகாது என்றும் தெரிவித்தார்.